சிவாஜிக்கு ஜோடியா சாவித்திரி நடிச்சதாலேயே தோல்வி அடைஞ்ச படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாவது வருஷம் சிவாஜி, ஜெமினி கணேசன், சாவித்திரி இவங்களோட நடிப்புல வெளியான படம் பாசமலர். இந்த படத்தை பீம் சிங் இயக்கியிருந்தாரு. விஸ்வநாதன் ராமமூர்த்தி இந்த படத்துக்கு இசையமைச்சிருந்தாங்க. அண்ணன் தங்கை பாசத்தை அடிப்படையா வச்சு எடுக்கப்பட்ட இந்த படம் அந்த காலகட்டத்துல அமோக வெற்றியை பெற்றது. இந்த படத்தை பார்த்து கண்ணீர் விடாத பார்வையாளர்களே இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அண்ணன் தங்கை பாசத்தை ரொம்பவுமே உணர்வு பூர்வமா காட்சிப்படுத்தி இருந்தாங்க. இதுல அண்ணன் கதாபாத்திரத்துல சிவாஜி கணேசனும் தங்கை கதாபாத்திரத்துல சாவித்திரியும் நடிச்சிருந்தாங்க. இவங்களோட சிறப்பான நடிப்பு இந்த படத்தை ரொம்ப பெரிய வெற்றி படமா ஆக்குச்சு. அது மட்டும் இல்லாம ரசிகர்கள் நிறைய பேரு சிவாஜியையும் சாவித்திரியும் சொந்த அண்ணன் தங்கச்சியாவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தாக்கம் அவங்களோட அடுத்த படத்துக்கும் எதிரொலிச்சுது. அதாவது பாசமலர் படம் வெளியான அதே வருஷம் சிவாஜி கணேசன், சாவித்திரி இவங்க ரெண்டு பேரும் ஜோடியா நடிச்ச எல்லாம் உனக்காக அப்படிங்கிற படமும் வெளிவந்துச்சு. பாசமலர் படத்துல சிவாஜி கணேசனையும் சாவித்திரியும் அண்ணன் தங்கச்சியா பார்த்த ரசிகர்களுக்கு எல்லாம் உனக்காக படத்துல அவங்கள காதல் ஜோடியா பார்க்க முடியலையாம். அதனால அந்த படத்தை ரசிகர்கள் விரும்பல. இந்த காரணத்தாலதான் எல்லாம் உனக்காக படம் படுதோல்வி அடைஞ்சிருச்சு. அப்போ வெளிவந்திருந்த பத்திரிகைகள்ல பாசமலர் படத்துல சிவாஜியும் சாவித்திரியும் அண்ணன் தங்கச்சியா பார்த்து ரசிச்ச ரசிகர்களுக்கு எல்லாம் உனக்காக படத்துல அவங்க காதல் ஜோடியா நடிச்சதை ஏத்துக்க முடியல அப்படின்னு விமர்சனங்கள் வந்துச்சு. ஆனா சிவாஜி கணேசனும் சாவித்திரியும் இணைஞ்சு பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. சிவாஜி கணேசனும் சாவித்திரியும் இணைஞ்சு நடிச்ச முதல் படம் பெண்ணின் பெருமை அப்படிங்கிற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது வருஷம் வெளிவந்துச்சு. அதுக்கப்புறமா அவங்க இணைஞ்சு நடிச்ச படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது வருஷம் அமரதீபம் அப்படிங்கிற படத்துலயும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது வருஷம் வணங்காமுடி அப்படிங்கிற படத்துலயும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது வருஷம் பதிபக்தி அப்படிங்கிற படத்துலயும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது வருஷம் அன்னையின் ஆணை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது வருஷத்திலேயே காத்தவராயன், அதே வருஷத்துல நான் வளர்த்த தங்கை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல குறவஞ்சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல கப்பலோட்டிய தமிழன் படத்துலயும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாவது வருஷமே பாவ மன்னிப்பு, பாசமலர் அப்படிங்கிற படங்கள்ல நடிச்சாங்க. அதே வருஷம்தான் எல்லாம் உனக்காக படமும் வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது வருஷம் பார்த்தால் பசி தீரும், அதே வருஷம் படித்தால் மட்டும் போதுமா, வடிவுக்கு வளைகாப்பு அப்படிங்கிற படங்களும் பந்தபாசம் அப்படிங்கிற படமும் அதே வருஷம் வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவது வருஷம் ரத்த திலகம் அப்படிங்கிற படமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது வருஷம் கர்ணன் படமும், அதே வருஷம் கை கொடுத்த தெய்வம், நவராத்திரி இந்த மாதிரியான படங்களும் வெளிவந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாவது வருஷம் தான் திருவிளையாடல் படத்துல நடிச்சாங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது வருஷம் சரஸ்வதி சபதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது வருஷம் கந்தன் கருணை, அதே வருஷம் திருவருட்செல்வர் படத்துலயும் நடிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாவது வருஷம் தான் பிராப்தம் அப்படிங்கிற படத்துல ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிச்சாங்க. ஆனா அந்த பிராப்தம் படத்துக்கு பின்னாடி சாவித்திரி வேற எந்த படங்கள்லயுமே நடிக்கல.